ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ரமலான் மாதத்தில் வேலை நேரத்தை ரொம்ப ரொம்ப இந்த வருடம் குறைச்சிருக்காங்க. ஒரு நான்கரை மணி நேரம் மட்டும்தான் வந்து வேலை நேரமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. யார் யாருக்கெல்லாம் இந்த ரமலானில் வந்து வேலை நேரம் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான செய்திகளையும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். குவைத்தில் ரமலான் மாதத்தில் மட்டும் வேலை நேரம் வந்து எட்டு மணி நேரத்திலிருந்து பாதியாக வந்து குறைக்கப்படும். வருடா வருடம் இது வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த வருடம் ரொம்ப அதிகமாக குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்தமே ஒரு நான்கரை மணி நேரம் தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஐந்து ஷிஃப்ட்டுகளை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. காலையில் எட்டரை மணிக்கு வரக்கூடியவங்க ஒரு மணி வரைக்கும் வேலை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மணிக்கு வரக்கூடியவங்க ஒன்றரை மணி வரைக்கும் வேலை செய்தால் போதும். ஒன்பதரை மணிக்கு வரக்கூடியவங்க ரெண்டு மணி வரைக்கும், பத்து மணிக்கு காலையில் வேலைக்கு வரக்கூடியவங்க ரெண்டரை மணி வரைக்கும் வேலை செய்தால் போதும். பத்தரை மணி வரைக்கும் வரக்கூடியவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி வரைக்கும் வேலை செய்யலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு நாளைக்கு நாலரை மணி நேரம் அவங்க ஷிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி அவங்க வந்துட்டு போனால் போதும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க நிறுவனங்கள் மற்றும் மினிஸ்ட்ரி, குவைத்தினுடைய அரசு அலுவலகங்களில் இந்த மாதிரி நடைமுறை வந்து இருக்கும். இந்த ஐந்து ஷிஃப்ட்டுகளில் எப்படி வேணாலும் யாருனாலும் வந்துக்கலாம். ஒருவேளை கம்பெனி நினச்சாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஊழியர்களுக்கு இந்த டைமிங்கில் தான் வரணும் அப்படின்ட்டும் சொல்ல முடியும். அது கம்பெனி எடுக்கக்கூடிய முடிவு, அதற்கும் கட்டுப்படணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அரசு நிறுவனங்கள், மினிஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், எண்ணெய்த்துறை நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்கள்னு எல்லாருக்குமே இந்த சிஸ்டம் வந்து கண்டிப்பாக செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனியார் துறை நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஆறு மணி நேரம் டியூட்டி டைமிங்காக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அவங்களுக்கும் நேரத்தை குறைச்சாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே போல் காதி மிசாவினருக்கு இந்த டைமிங்லாம் எப்படி அப்படிங்கிறது குறித்து தகவல்கள் வெளியாகலை. அரசு துறை நிறுவனங்கள் மற்றும் மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த ஷிஃப்ட் டைமிங் எல்லாத்தையுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. காதி மிசாவினருக்கும் இந்த டைமிங்கில் தான் வேலை பார்க்கணும், இந்த டைமிங்லேருந்து இந்த டைமிங் வரைக்கும் அப்படின்ட்டு ஒரு சட்டத்தை போட்டு அதற்கு ஒரு வழிமுறையை கொண்டு வந்தாங்க அப்படின்னா குவைத்தில் இருக்கக்கூடிய காதி மிசாவினர் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. உங்களுடைய இந்த ஷிஃப்ட் டைமிங் குறித்த கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மின் ஒயர்கள், அதாவது காப்பர் ஒயர்கள், காப்பர் கம்பிகளை திருடி விற்ற மூன்று வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க அதிகப்படியான காப்பர் ஒயர்ஸை பல இடங்கள்லேருந்து சேகரித்து அதற்கு பிறகு இதை சந்தையில் கொண்டு போய் விற்று பணத்தை வந்து நிறையா பார்த்துருக்காங்க. குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் வந்து தற்பொழுது இந்த மூன்று நபர்களையும் விசாரணைக்கு அனுப்பியிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, கேபிள்கள் திருட்டு போகுது அப்படிங்கிறத தீவிரமாக கண்காணிங்க அப்படின்ட்டு அரசு துறை நிறுவனங்கள், கேஎன்பிசி போன்ற இந்த கேபிள்கள், காப்பர் ஒயர்கள் யூஸ் பண்ணக்கூடிய இடங்களை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நாம் மெடிக்கல் லீவ் எடுக்கணும் அப்படின்னா இப்போ ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும், அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் இருக்கிறது. குவைத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நோயாளிகள் வருகை வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது இருபத்தைந்து சதவிகிதம் இதற்கு முன்பு வந்தவங்களை விட இருபத்தைந்து சதவிகிதம் வந்து குறைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்ட்டு குவைத்தினுடைய சுகாதார அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆன்லைன் சிஸ்டம் மூலமாக போலியாக மெடிக்கல் லீவ் எடுக்கக்கூடியவங்க குறைஞ்சிருக்கிறதா குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.